கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
புரிதல் இல்லாத மனிதன் அனுபவித்தலே சரியில்லை தானே. அது எப்படி ரெண்டும் ஒன்றாகும்? என்னன்னே தெரியாமல் நான் சாப்பிட்டுனுக்கிறேன், அது எப்படி அனுபவிச்சு தான் மாற முடியும்? அது அனுபவம்னு சொல்லிக்க முடியாது. ஏதோ சாப்பிட்டேன், இப்போ புரிஞ்ச பேர் சாப்பிட்டா அதே வேறு. இப்போ இந்த பழம் சாப்பிட்டேன்னா நான் வந்து ஆயில் வந்து எனக்கு கூடும் அப்படின்னு எனக்கு தெரியாமல் சாப்பிட்டாலும் ஆயில் கூடுமான்னா கூடும். ஆனால் அதுக்கு புரிதல் இல்லைல்ல. அது எப்படி எனக்கு அனுபவமாக இருக்கும்னா வாயில் வரும்போது தான் எனக்கு அனுபவம் ஆகும், அது வரைக்கும் எனக்கு அனுபவம் ஆகாது. ஆனால் புரிதல் இல்லாமல் கூட நான் அனுபவிச்சேன்னா அந்த அனுபவம் முழுமை அடையலை, ஏதோ ஒன்று நடந்தது அவ்வளோதானே, ஏதோ ஏதோ நடந்த மாதிரி இருக்கும். அது எனக்கு என்ன பண்ண முடியாது. அதை ஒருத்தர் ஞானமே அடைஞ்சிருக்கிறாரு, சூன்யம் பார்க்குற அளவுக்கு விசேஷமாகிறாரு, குழந்தையாகிறாருன்னு வச்சுக்கோமே, அவருக்கு அனுபவம் இருக்குது. புரிதல் இல்லைன்னா அது ஞானம்னு அவருக்கே தெரியாது. சில பேர்லாம் கடவுள் சாமியெல்லாம் கும்பிடலாம், பக்தி கோயிலுக்கெல்லாம் போக மாட்டான். ஆனால் ரொம்ப நேர்மையான மனிதனாக இருப்பான். அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பான், பொறாமப்பட மாட்டான், ரொம்ப நேர்த்தியாக இருப்பான். கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டான், இருக்குதுன்னு சொல்ல மாட்டான், இருந்தால் நான் எனக்குன்னா வந்ததுன்னு வாழ்ந்துன்னு இருப்பான். கிட்டத்தட்ட ஞானம் உள்ள மனிதன் தான் அந்த மனிதன். எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நல்லா வாழ்ந்துனுக்கிறானா அந்த மனிதன் விசேஷம் தானே. ஆனால் அவன் அவனுக்கு தெரியாது இல்லை அவன் விசேஷன்ட்டு. நான் ஒரு விசேஷம்னு என் கண்ணாடி காட்டணும். நான் ஒரு கண்ணாடி பார்த்த பேர் தான் என்னை தெரிஞ்சிக்கவே முடியுது. அதர்வைஸ் நான் எப்படி இருக்கிறேன்னு கூட எனக்கு என்ன தெரியாது தெரியாது. அப்போ எனக்கு தேவைப்படுது, அப்போ புரிதல் எனக்கு தேவைப்படுது. நான் எப்படி இருக்கிறேன் என்னன்னு எனக்கு ஒரு புரிதல் தேவைப்படுது. அப்படி தான் நான் அனுபவிச்சா தான் சரி. வெறும் எதுவுமே தெரியாமல் என்னன்னே தெரியாமல் ருசியாகுதுன்னு மென்று மீங்கி இருந்தோம்னா நல்லா இருக்காது. என்னன்னு தெரிஞ்சு சாப்பிட்டா மேலும் சுவை கூடும், அந்த அனுபவம் இன்னும் வித்தியாசமாக இருக்கும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.